Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்னைக்கு ஆடி பெருக்கு. இன்னைக்கு நான் என்னென்ன செய்கிறேனோ அதை எல்லாத்தையும் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். 4 வகையான சாதம் செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு ஸ்வீட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்வீட் வந்து பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல் பண்ண போகிறேன். அதுக்கு நான் வந்து பாசி பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு கை அளவுக்கு நான் பாசி பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்க போகிறோம். நல்லா செவக்க வறுத்துக்க போகிறோம். இப்போ நான் வந்து கடாயில் ஒரு கை அளவுக்கு பாசி பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வாசனையாக வரணும். வறுக்கும் போதே நமக்கு நல்ல ஒரு வாசனை வரும். அந்த வாசனை வர்ற வரைக்கும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இந்த பாசிப்பருப்பு வந்து 2-3 நிமிஷம் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சாலே வச்சு வறுக்கும் போதே நமக்கு நல்ல ஒரு பச்சை ஸ்மெல் போய் நல்ல பாசிப்பருப்புடைய வாசனை வர ஆரம்பிச்சிடும். 2-3 நிமிஷம் தொடர்ந்து இதை வந்து வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு லைட்டாக சிவப்பாக மாறி இருக்கு. நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இதை வந்து ஒரு பிளேட்ல எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாசி பருப்பை நான் வந்து ஒரு பிளேட்ல போட்டாச்சு. இதை வறுத்து பண்ணும்போது நமக்கு இன்னும் நல்ல டேஸ்டா நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி செவக்க வறுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து வேக வைக்க போறோம். நான் வந்து ஒரு பாத்திரத்துல அரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசி ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பாத்திரத்துல சேர்த்துடலாம். கூடவே நம்ம வறுத்து வச்சிருக்கிற பாசி பருப்பையும் இந்த அரிசியோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இதை ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிடலாம். 2 தடவை நான் வந்து வாஷ் பண்ணிக்கிறேன். வாஷ் பண்ணிட்டு தண்ணி விட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து 2 தடவை வாஷ் பண்ணி வச்சாச்சு. வச்சுட்டு நான் வந்து அளவும் எடுத்துட்டேன். நம்ம வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கோம். அதனால நான் 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக சேர்க்கல, ஒரு கை அளவுக்கு தான் நம்ம வந்து பாசிப்பருப்பை வந்து சேர்த்துருக்கோம். அதனால நான் வந்து 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம குக்கர்ல வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து குக்கர் பாத்திரத்துல தண்ணி விட்டு வச்சிருக்கேன். அதுக்கு மேலே நான் வந்து இந்த பாத்திரத்துல வச்சாச்சு. இப்போ வந்து குக்கர் வச்சுட்டு நான் வந்து வெயிட்டும் போட்டாச்சு. ஒரு 6 விசில் வரணும். 6 விசில் வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு குக்கர் ஆகிறதுக்குள்ள நம்ம வந்து புளிக்காய்ச்சலும் நம்ம வந்து செஞ்சிடலாம். புளியோதரை மிக்ஸ் எப்படி பண்றது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிளகா வத்தல், நீட்டு மிளகா தான் இதுக்கு வந்து நல்லா இருக்கும். நீட்டு மிளகா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். அதுக்கு அடுத்ததாக தனியா 4 ஸ்பூன் அளவுக்கு தனியா எடுத்திருக்கேன். உளுத்தம் பருப்பு ஒரு 2 ஸ்பூன், வெந்தயம் 2 ஸ்பூன், மிளகு 2 ஸ்பூன், கடலைப்பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 ஸ்பூன் வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். 2 வேணும்னா எடுத்துக்கலாம். நமக்கு தாளிப்பு கொஞ்சம் கூட இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். அதனால நான் ஒரு 2.5லேருந்து 3 ஸ்பூன் வரைக்கும் நான் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். வாசனைக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ வந்து புளியோதரை மிக்ஸ் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து கடாய் வச்சிருக்கேன். அதில் நல்லெண்ணெய் வந்து விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் தான் நம்ம வந்து வறுக்க போகிறோம். அதே மாதிரி தாளிப்பு கொடுக்கறதும் நல்லெண்ணெய் தான் பண்ணணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட் இருக்கும். இப்போ நல்லெண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு 7 மிளகா வத்தல் அதை நான் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மிளகா வத்தல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பொன்னிறமாக நம்ம வந்து வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த அளவு வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து மிளகா வத்தலை ஒரு பிளேட்ல எடுத்துடலாம். இதுக்கு அடுத்ததா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தனியா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இதுக்கு அடுத்ததா மிளகு, வெந்தயம் எல்லாத்தையுமே நான் வந்து சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வறுத்துடலாம். இது எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம வந்து லைட்டா செவக்கணும். செவக்கிற அளவுக்கு நம்ம இதை வந்து வறுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நிமிஷம் தொடர்ந்து நாங்கள் வறுத்துட்டு இருக்கேன். நல்ல ஒரு வாசனை வந்துருச்சு. இதோட நல்ல பருப்பு எல்லாமே நமக்கு நல்லா செவந்தும் வந்துருச்சு. இதோட நான் வந்து இதை பிளேட்ல எடுத்துடுறேன். பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்தையுமே பிளேட்ல கொட்டி நல்லா ஆற வச்சாச்சு. மீதி இருக்கிற எண்ணெயில நான் வந்து எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலையும் இதுல வறுத்துக்கிறேன். வறுத்துட்டு இதையும் நல்லா கொஞ்சம் முருகலா வர்ற அளவுக்கு வறுத்துக்கலாம். வறுத்ததுக்கு அப்புறமா இதையும் போட்டுட்டு நம்ம வந்து நல்லா அரைச்சிக்கலாம். நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். அதிகமா நான் சேர்க்கல, ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை தான் நான் வந்து போட்டிருக்கேன். இப்போ பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷம் தான் நான் வந்து நல்லா வறுத்திருக்கேன். நல்லா நமக்கு முருகலா வறுந்துருச்சு. இதையும் நான் வந்து பிளேட்ல எடுத்துடுறேன். இப்போ நான் கடாயில 4 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் நமக்கு சூடாயிடுச்சு. 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இப்போ பாத்தீங்கன்னா நமக்கு கடுகு வெடிச்சிட்டு இருக்கு. வெந்தயமும் நமக்கு நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த சமயத்துல உளுத்தம்பருப்பு 2 ஸ்பூன், கடலைப்பருப்பு 2 ஸ்பூன், கொஞ்சமா கருவேப்பிலை, இது எல்லாமே நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விட்டுடலாம். நமக்கு இந்த உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு செவந்து வரணும். கருவேப்பிலையும் நல்ல ஒரு வாசனை வரும். நல்ல ஒரு முருகலா நமக்கு வந்து கருவேப்பிலையும் நல்லா செவந்து வந்துடும். இதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா வேர்க்கடலை எடுத்திருக்கேன். வறுத்த வேர்க்கடலையை ஒரு தடவை நல்லா வறுத்துட்டு தோல் எல்லாமே நான் எடுத்துட்டு ரெடியா நான் இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். 2 கை அளவுக்கு நான் வந்து வேர்க்கடலை எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க வந்து இந்த புளிக்காய்ச்சலுக்கு சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம இந்த வேர்க்கடலை வந்து பாத்தீங்கன்னா அதிகமா சேர்த்தோம்னா நமக்கு டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும்.
இப்போ இந்த வேர்க்கடலையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த பருப்போட சேர்த்து இதையும் நம்ம நல்லா வறுத்துடலாம். இந்த வேர்க்கடலையில எண்ணெய் வந்து பட்டு நல்ல டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புளி ஊற வச்சிருக்கேன். நல்ல பெரிய எலுமிச்சைப்பழ சைஸில் நான் வந்து புளியை ஊற வச்சுட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் வந்து ஊற வச்சுட்டேன். இதை நல்லா நம்ம வந்து கரைச்சிட்டு விட்டுக்க போகிறோம். இப்போ இது நல்லா வறுத்தாச்சு. இது கூட நம்ம வந்து புளி கரைசலையும் சேர்த்துடலாம். நான் மறுபடியும் புளி தண்ணியை கரைச்சி விட்டுருக்கேன். நமக்கு எந்த அளவுக்கு எசன்ஸ் இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வந்து கரைச்சி விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 3 தடவை நான் இந்த மாதிரி தண்ணி விட்டு நல்லா கரைச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். இது நமக்கு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. புளிக்கரைசல் விட்டதுக்கு அப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது வந்து கொதிச்சிட்டு இருக்கட்டும். இப்போ அது கொதிச்சிட்டு இருக்கிறதுக்குள்ள நமக்கு இது நல்லா ஆறிடுச்சு. இதையும் நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நம்ம தண்ணி விட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இதை நல்லா ட்ரை பவுடராக தான் நான் வந்து திரிச்சிக்க போகிறேன். தண்ணி எதுவுமே விடக்கூடாது. விடாமல் நான் வந்து நல்லா ட்ரையாக நான் வந்து திரிச்சிக்கிறேன். நமக்கு மிளகா வத்தல் பருப்பு எல்லாமே நல்ல நைஸாக இருக்கணும், நைஸ் பவுடராக இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்லா நைஸாக இந்த அளவுக்கு நைஸாக இருக்கணும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லா அரைஞ்சிருக்கணும். மிளகா வத்தல், கருவேப்பிலை, பருப்பு, மிளகு, வெந்தயம் எல்லாமே நைஸ் பவுடராக நமக்கு இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் நம்ம இந்த பொடியும் சேர்த்துடலாம். இப்போ நம்ம திரிச்ச பொடி எல்லாத்தையுமே நான் வந்து இதில் போட்டு நல்லா இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம கோவிலில் கிடைக்கிற புளியோதரை எப்படி இருக்குமோ அந்த டேஸ்ட் இது இருக்கும். ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். இந்த மசாலாவே நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும் நமக்கு. நம்ம ஏற்கனவே வறுத்து தான் பொடி பண்ணியிருக்கோம். இருந்தாலும் நம்ம இந்த புளியோட நல்லா வந்து கொதிக்க வச்சிடணும். இன்னும் நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும் நமக்கு. நல்லா கெட்டியாகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இது கொதிச்சிட்டு இருக்கும் போதே நல்லெண்ணெய் வந்து ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் வரைக்கும் நான் வந்து சேர்த்துருக்கேன். நமக்கு நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா எண்ணெய் பிரிஞ்சு நமக்கு நல்ல ஒரு கெட்டியான ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. ஓரங்களில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சிருச்சு. இந்த சமயத்துல வாசனைக்காக கொஞ்சமா பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம்.
அவ்வளோதான், நல்லா கெட்டி ஆயிடுச்சு நமக்கு. இது கூட நான் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால நான் வந்து உப்பு போட்டுட்டேன். போட்டுட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கூடவே ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நம்ம எந்த அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு புளிக்காய்ச்சல் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இந்த எண்ணெயை சேர்த்ததுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். ஒரு 2 நிமிஷம் நல்லா இதை வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு 2 நிமிஷம் நான் அப்படியே வச்சிடுறேன். நமக்கு இன்னும் கொஞ்சம் திக்காயிடும், நல்லா புளிக்காய்ச்சல் வந்து கெட்டி ஆயிடும். ஒரு 2 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு 2 நிமிஷம் நான் அப்படியே கேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணிட்டு வச்சாச்சு. நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். ஏன்னா நமக்கு இந்த அளவு பக்குவமாக நமக்கு இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இந்த ஸ்டேஜில் நான் வந்து இதை ஆஃப் பண்ணிடுறேன். ஏன்னா நமக்கு ஆற ஆற இன்னும் நல்லா திக்காயிடும், நல்லா கெட்டியாகவும் இருக்கும். அதனால கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இந்த புளி சாதத்துக்கு நான் வந்து சாதம் வந்து எடுத்து வச்சிருக்கேன். நல்லா உதிர் உதிராக நான் வந்து வடித்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சு நல்லா ஆற வச்சாச்சு. நல்லா ஆறிடுச்சு நமக்கு. நம்ம செஞ்ச புளிக்காய்ச்சல வந்து ஒரு 6 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து எடுத்திருக்கேன். ஃபுல்லாக எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. 6 ஸ்பூன் அளவுக்கு உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. உரப்பு கம்மியாக வேணும்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க, ஜாஸ்தியாக வேணும் அப்படின்னா நீங்கள் கூடுதலாக கூட சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த புளிக்காய்ச்சலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நான் வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். நம்ம செஞ்சிருக்கிற மிச்சம் இருக்கிற புளிக்காய்ச்சல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா 1 வீக்கில் 10 டேஸ் முடிய நம்ம வந்து வச்சு யூஸ் பண்ணலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் மீதி இருக்கிற புளிக்காய்ச்சலையும் நான் வந்து இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் போட்டாச்சு. இதை நான் வந்து மூடி நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு 10 டேஸ் முடிய நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எப்போ நமக்கு தேவையோ அப்போ வந்து சாதத்தில் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சாதம் வந்து நமக்கு நல்லா ஆறிடுச்சு. நான் வந்து கடாயில் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் இந்த சாதத்தை கடாயில் போட்டாச்சு. இதுக்கு நம்ம எடுத்து வச்சிருக்கிற புளிக்காய்ச்சலையும் சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு புளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் திரும்ப நல்லெண்ணெய் விட்டுட்டு நான் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். அவ்வளோதான், நமக்கு புளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது தேங்காய் சாதம். அதுக்கு நான் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. காரத்துக்கு நான் வந்து மிளகா வத்தல் தாளிச்சுக்கிறேன். ஒரே ஒரு மிளகா வத்தலை கிள்ளி போட்டிருக்கேன். இப்போ நமக்கு கடுகு நல்லா வெடிச்சிட்டு பருப்பும் நல்லா செவந்து வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கடுகு நல்லா செவந்துருச்சு, கடுகு வெடிச்சிருச்சு, பருப்பு நல்லா செவந்து வந்துருச்சு. இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். அரை மூடி தேங்காய், சின்ன தேங்காயாக நான் அரை மூடி தேங்காய் எடுத்துட்டு நான் வந்து பல்லு பல்லாக எடுத்துட்டு அதை வந்து மிக்சியில் நல்லா ஒரு திருப்பு திருப்பி நான் இந்த மாதிரி தேங்காய் துருவலாக நான் எடுத்து வச்சிருக்கேன். இதையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் சாதத்துக்கு தாளிப்பு கொடுத்ததையும் நான் வந்து ஒரு சின்ன பிளேட்ல எடுத்து வச்சாச்சு. இப்போ நான் வந்து கடாயில் எண்ணெய் விட்டுட்டு அதில் நான் வந்து தேங்காய் துருவலையும் சேர்த்துடுறேன். ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் நான் எண்ணெய் விட்டுருக்கேன், அதிகமாக நான் சேர்க்கல. இப்போ நான் வந்து தேங்காய் துருவலை சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா நம்ம இதை வந்து வறுத்துடலாம். தேங்காயில உள்ள உள்ள எண்ணெய் வந்து நமக்கு ஈரப்பதம் இல்லாம இருக்கணும். ஈரப்பதம் போய் நல்லா செவந்து வரணும். அது வரைக்கும் நம்ம இதை வறுத்துடலாம். இப்போ நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் விட்டுட்டு நம்ம வறுத்தோம்னா நமக்கு அடியில ஒட்டாம நல்ல சீக்கிரமா நமக்கு நல்லா செவந்து வந்துடும். அதனால எண்ணெய் விட்டுட்டு இதை நல்லா வறுத்துடலாம் கைவிடாம. இது வறுத்துட்டு இருக்கும் போதே ரெண்டே ரெண்டு கருவேப்பிலையும் சேர்த்துட்டேன். நல்லா ஒரு வாசனையை கொடுக்கும். இப்போ பாத்தீங்கன்னா நமக்கு நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு நமக்கு சிவப்பா வரணும். வர்ற வரைக்கும் நம்ம வந்து வறுத்துக்கணும். இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நம்ம வந்து சாதம் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். இப்போ துருவின தேங்காய் நல்லா ஆறி வந்துருச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்கிற தாளிப்பையும் சேர்த்துடலாம். இப்போ நான் வந்து ஒயிட் ரைஸ் வந்து ஆற வச்சு எடுத்திருக்கேன். நல்லா ஆறிடுச்சு. சூட்டோட போட்டு கிளறாம நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம போட்டு கிளறும் போது நல்லா நமக்கு வந்து கொலசலா வராம நல்லா உதிரி உதிரியா வரும். இப்போ நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதையும் நம்ம வந்து கடாயில சேர்த்துடலாம். நான் வந்து கேஸ் எதுவும் ஆன் பண்ணல. ஆன் பண்ணாமையே நான் வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். அந்த சூட்லயே நமக்கு நல்லா மிக்ஸ் ஆயிடும். காரத்துக்கு நான் வந்து ஒரே ஒரு மிளகா வத்தல் மட்டும் தான் நான் இதுக்கு வந்து சேர்த்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் ஸ்வீட்டா இருந்தா நல்லா இருக்கும். அதனால நான் காரம் அதிகமா சேர்க்கல. இதை வந்து ஃபுல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கூடுதலா சுவையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஒயிட் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம நல்லா இதை மிக்ஸ் பண்ணிட்டோம்னா இந்த தேங்காய் சாதம் நல்ல ஒரு ஸ்வீட்டான ஒரு தேங்காய் சாதமா இருக்கும்.
தேங்காயே நமக்கு ஸ்வீட்டாக தான் இருக்கும். அதோட நம்ம வந்து சர்க்கரையும் போடுறதுனால நமக்கு இன்னும் நல்ல டேஸ்ட் நல்லா இருக்கும். வாசனைக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய தேங்காய் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டாச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான தேங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம அடுத்த ரெசிபி பார்க்கலாம், தயிர் சாதம். இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தயிர் சாதம். அதுக்கு நான் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். நமக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். இந்த தயிர் சாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாளிப்புக்கு நம்ம வந்து கொஞ்சம் கூட கொடுத்தோம்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. இது கூட நான் வேற என்னென்ன போடுறேன் அப்படிங்கறதையும் காமிக்கிறேன். நான் இஞ்சி எடுத்திருக்கேன். அரை இன்ச் சைஸ்ல இஞ்சி எடுத்துட்டு பொடிசா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் பொடிசா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்திருக்கேன். இது எல்லாம் நம்ம போட்டு பண்ணும்போது நமக்கு வேற லெவல்ல இருக்கும் இந்த தயிர் சாதம். இப்போ பாத்தீங்கன்னா எனக்கு கடுகு நல்லா வெடிச்சிருச்சு, பருப்பும் ஓரளவு செவந்து வந்துருச்சு. இது கூட நான் இது எல்லாத்தையும் சேர்த்துடுறேன். கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம இதை வதக்கும் போது இன்னும் பருப்பு நல்லா செவந்து வந்துடும். இது வதக்கிட்டு இருக்கும் போதே இதுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். இந்த டைம்ல நம்ம உப்பு சேர்க்கறதுனால நமக்கு அந்த பச்சை மிளகாய், இஞ்சி அதோடைய ஃப்ளேவர் இன்னும் நல்லா இருக்கும். அதனால உப்பையும் போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதோட நான் வந்து கேஸையும் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து சாதம் வந்து எடுத்து வச்சிருக்கேன் தயிர் சாதத்துக்கு. நம்ம வந்து லைட் சூடு இருக்கு எனக்கு. இந்த சூட்டோட நம்ம வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணோம். மேஷரோ மத்தோ எதையாவது வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணோம்னா நமக்கு நல்லா கொலசலாக வந்துடும். அதுக்காக நான் வந்து சூட்டோட நான் இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தயிரை நான் விட்டுருக்கேன். விட்டுட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா க்ரீமியான திக்கான தயிராக பார்த்து நம்ம எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். கூடவே நான் வந்து பாலும் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த தயிர் சாதம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தளர தளர நமக்கு இருக்கணும். தயிர் மட்டும் சேர்க்காம நம்ம வந்து பாலும் விட்டு நம்ம வந்து இதை மாதிரி சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து புளிப்பு வராம ரொம்ப நேரத்துக்கு நமக்கு நல்லா இருக்கும். இப்போ நம்ம வந்து தாளிச்சதையும் இதோட சேர்த்துடலாம். உப்பு வந்து நமக்கு கரையாம இருக்கு, அதனால நான் வந்து கடாயிலேயே கொஞ்சம் சாதமும் போட்டுட்டு இந்த மாதிரி நான் மிக்ஸ் பண்ணிடுறேன். இப்போ இந்த தயிரோட தாளிப்பையும் சேர்த்து நல்லா நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இந்த அளவுக்கு நமக்கு கொலசலா இருக்கணும். அப்பதான் நமக்கு டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும்.
நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மறுபடியும் தயிர் விட்டுருக்கேன். விட்டுட்டு நான் இந்த அளவுக்கு கிரேவியாக நல்லா தயிர் விட்டு இந்த அளவுக்கு இருக்கணும். நமக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு பார்த்தீங்கன்னா தயிர் எல்லாம் எடுத்துட்டு நமக்கு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால நான் வந்து இந்த மாதிரி நல்லா நீர்க்க பிசைஞ்சு வச்சாச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய தயிர் சாதமும் ரெடி ஆயிடுச்சு. நல்ல க்ரீமியான தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து அரிசி பருப்பு எல்லாத்தையும் நம்ம நல்லா ஒரு 5-6 விசில் வந்து வேக வச்சு எடுத்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து வெல்லம் வந்து போட்டு பொடி பண்ணிட்டு நல்லா தட்டி பொடி பண்ணிட்டு நான் தண்ணி விட்டு நான் நல்லா உருக வச்சிட்ருக்கேன். அளவு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எந்த டம்ளரால் அரிசி எடுத்தேனோ அதால் 2 டம்ளர் அளவுக்கு நம்ம வந்து வெல்லம் வந்து சேர்த்திருக்கேன். ஏன்னா நம்ம வந்து பாசி பருப்பு ஒரு கை போட்டிருக்கிறதுனால நமக்கு ஸ்வீட் வந்து கரெக்டாக இருக்கும். 2 டம்ளர் சேர்த்துட்டு இதை நல்லா கரைய விட்டுடலாம். இப்போ வந்து வெந்த சாதம் பருப்பு ரெண்டுத்தையும் நான் வந்து நல்ல ஒரு அகலமான ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டிருக்கேன். இதை வந்து மேஷர் வச்சு நல்லா மசிச்சுக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து சக்கரை பொங்கல் வந்து கொலசலாக வரணும். சூட்டோட நம்ம இந்த மாதிரி மசிக்கும் போது நமக்கு நல்லா குழஞ்சிடும். ரொம்ப நேரம் நம்ம வந்து கொதிக்க வைக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. அதனால நல்லா இந்த மாதிரி மேஷர் வச்சு நல்லா நான் வந்து இதை மசிச்சுக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தது. இதை நல்லா மசிச்சு இந்த அளவுக்கு நம்ம வந்து கொலசலாக எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து சக்கரை பொங்கல் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடிகனமான கடாய் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்ல வெயிட்டான குக்கராக கூட எடுத்துக்கலாம். நான் வந்து குக்கர் தான் எடுத்திருக்கேன். பேன்ல ஒரு 5-6 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். நெய் நமக்கு நல்லா சூடாயிடுச்சு. இந்த சமயத்துல ஒரு 10-15 முந்திரி பருப்பு நான் உடச்சி வச்சிருக்கேன். இதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த முந்திரி பருப்பு நல்லா பொன்னிறமா வர்ற வரைக்கும் நம்ம இதை வந்து நல்லா வறுத்துடலாம். இப்போ லைட்டா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த சமயத்துல நான் வந்து திராட்சை பழம் உலர்ந்த திராட்சை பழமும் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு அதையும் இதில் நல்லா சேர்த்துட்டு நல்லா பபிள்ஸ் பபிள்ஸாக நமக்கு நல்லா பொரியணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பால் பாலாக நமக்கு வந்து இந்த உலர்ந்த திராட்சை வந்து நல்லா வந்துருச்சு, ரோஸ்ட் ஆயிடுச்சு. அதே மாதிரி முந்திரி பருப்பும் நல்லா செவந்துருச்சு. நான் இதை வந்து ஒரு பவுலில் எடுத்தாச்சு. இப்போ நம்ம வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இதை வந்து ஒரு வடிகட்டியில் நான் அப்படியே டைரெக்டாக எடுத்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சாதத்தை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதில் நான் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம பால் விட்டு நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும் நமக்கு சக்கரை பொங்கல் வந்து. அதனால கொஞ்சமாக பால் விட்டுக்கிறேன். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நான் பால் சேர்த்திருக்கேன்.
ரொம்ப அதிகமாக நம்ம விட்டால் கூட நமக்கு வந்து ஸ்வீட் வந்து கம்மி பண்ணிடும். அதனால வாசனைக்காக ஒரு ஹாஃப் டம்ளர்லேருந்து முக்கால் டம்ளர் வரைக்கும் நம்ம வந்து பால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த வெள்ளை கரைசல்ல இந்த சாதத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாதம் ஃபுல்லாக நான் வந்து சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு கட்டி வராத அளவுக்கு நம்ம வந்து கைவிடாமல் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 5 நிமிஷம் நான் வந்து தொடர்ந்து கொதிச்சிட்டு இருக்கு. நல்ல கெட்டியான பதத்துக்கு வந்திருக்கு. இந்த சமயத்தில் நான் வந்து முந்திரி பருப்பு, திராட்சை பழம் ரெண்டுத்தையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த அளவுக்கு நமக்கு கொலசலாக இருக்கணும். கட்டி எதுவும் தட்டாமல் கைவிடாமல் நான் வந்து ஒரு 5 நிமிஷம் தொடர்ந்து நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். இது நல்லா கொதிச்சிட்டு இருக்கும் போதே நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இதோட நான் வந்து கேஸையும் ஆஃப் பண்ணிடுறேன். நமக்கு சக்கரை பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. சக்கரை பொங்கல், புளி சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம். இந்த சக்கரை பொங்கல் மேலே கொஞ்சமாக வாசனைக்காக நெய் விட்டுடலாம். அதே போல் தயிர் சாதத்தில் ஃப்ரூட்ஸ் போட்டு சாப்பிட்டோன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் கொஞ்சமாக மாதுளம்பழம் போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா அதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.